அனைவருக்கும் வணக்கம். தூதுவளையில அரைச்சி தொண்டையில நான் நினச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம தூதுவளையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தூதுவளை இந்தியாவில் அனைத்து இடங்களிலும் பயிராகும் கற்பக மூலிகைகளில் ஒன்று. இதற்கு தூதுவளை, சிங்கவள்ளி, அலர்க்கம் என்று பல பெயர்கள் உண்டு. இந்தியா முழுவதும் தோட்ட வேலிகளில் வளரும் ஒரு வகை கொடியாகும். சிறுமுட்கள் நிறைந்து காணப்படும். இதன் இலை, பூ, காய், வேர் அனைத்தும் மருத்துவ பயன்கள் கொண்டது. தூதுவளையின் பயன்கள். தூதுவளை இலையை பறித்து நன்கு சுத்தம் செய்து அதுடன் மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நன்கு வதக்கி துவையல் செய்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் உடல் வலு கொடுப்பதுடன் இருமல், இரைப்பு, சளி முதலியவை நீங்கும். தூதுவளையில் கால்சியம் சத்து அதிகம் நிறைந்துள்ளதால் எலும்பையும் பற்களையும் வலுப்படுத்தும். அதனால் தூதுவளை கீரையை பருப்புடன் சேர்த்து சமைத்து நெய் சேர்த்து 48 நாட்கள் சாப்பிட்டு வர வேண்டும். வாதம் மற்றும் பித்தத்தால் ஏற்படும் நோய்களை குணப்படுத்த மிளகு, கல்பகம் 48 நாட்கள் சாப்பிட்ட பின் தூதுவளை கீரையை சமையல் 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் வாத பித்த நோய்கள் தீரும். தூதுவளையை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி வைத்துக்கொண்டு காலை மாலை என இரு வேளையிலும் தேனில் கலந்து பத்தியமிருந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் இருமல், இளைப்பு நீங்கி உடல் வலுவடையும். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். ஜீரண சக்தியை தூண்டும். தூதுவளையை நன்கு அரைத்து அடை போல செய்து சாப்பிட்டு வந்தால் தலையில் உள்ள கபம் குறையும். காது மந்தம், இருமல், நமைச்சல், பெருவயிறு மந்தம் போன்றவற்றுக்கு தூதுவளை கீரை சிறந்த மருந்தாகும். மூக்கில் நீர் வடிதல், வாயில் அதிக நீர் சுரப்பு, பல் ஈர்களில் நீர் சுரத்தல், சூளை நீர் போன்றவற்றிற்கு தூதுவளை கீரை சிறந்த மருந்து. தூதுவளை காயை சமைத்தோ அல்லது வற்றல் ஊறுகாய் செய்து ஒரு மண்டல கற்பக முறைப்படி உண்டு வந்தால் கண்ணில் உண்டான பித்த நீர் அதிகரிப்பு, கண் நோய் நீங்கும். தூதுவளை பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி பாலில் கலந்து அருந்தி வந்தால் உடலுக்கு வலு கொடுக்கும். தூதுவளை பழத்தை வெயிலில் காய வைத்து பொடியாக்கி தேன் கலந்து சாப்பிட்டால் மார்பு சளி, இருமல் நீங்கும். பாம்பின் விஷத்தை முறிக்கும். தூதுவளை கீரை, வேர், காய் இவற்றை வற்றல் ஊறுகாய் செய்து 40 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் கண்ணெரிச்சல், கண் நோய்கள் நீங்கும். தூதுவளை இலைகளை குடிநீர் செய்து அருந்தி வந்தால் இருமல், இரைப்பு நோய் அணுகாது. மேற்கண்ட கற்பக முறைப்படி தூதுவளை மேற்கொண்டு வந்தால் நீண்ட ஆயுளை பெறலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய மரமும் செடியும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.